ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நான் வளர்த்தின செடியில் இந்த பூக்கள் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அரளிப்பூ பூக்கிறதுல என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு டைமும் ஒரு கலரில் அரளி செடி வைப்பேன். அது குறிப்பாக இந்த முருகருக்கு நம்ம வைக்கக்கூடிய அந்த செவ்வரளி இருக்குங்களா, இது வந்து நான் நிறைய செடி வாங்கி வாங்கி வைப்பேன். அது நல்லா வளர்ந்து பூ வர ஸ்டேஜில் ஏதாவது ரோட் சைடு வேலை செய்கிறவங்க வந்து பறித்து போட்டுருவாங்க, இல்லைன்னா கட் பண்ணி போட்டுருவாங்க. இதே மாதிரி பல செடிகள் வந்து இது மாதிரி தான் கட் பண்ணி தூக்கி போட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக எனக்கு வந்து அந்த செவ்வரளியே பூவே கிடைக்காம இருந்தது. அதாவது நான் வளர்த்தின செடி. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய செடியே வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுக்கு அரளி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இருந்தது. ஸோ அது ஒரு பூ நம்ம வந்து எடுத்து வச்சாலே போதும், சுவாமி படங்களுக்கும் நல்லா நம்ம அழகாக வச்சு கும்பிட முடியும், பார்க்குறதுக்கும் நல்ல நிறைவாக இருக்கும். பட் ஆனால் அந்த செடியை வந்து கட் பண்ணி போட்டுட்டாங்க. ஸோ அது அதுக்கப்புறமா எனக்கு வளர்ந்த ஒரு முதல் செடினா இந்த அரளிப்பூ தான். ஸோ அதுதான் ஒரு நாலு பூ பூத்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து முருகருக்கு பறித்து போட்டு நான் வந்து தீபம் ஏற்றிட்டுருக்கேன். இந்த வீடியோ மெயினாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லாஸ்ட் டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நம்மளுக்கு என்கொயரியில் வந்துகிட்டே இருந்த ஒரு கேள்வி, இந்த om deepam ஸ்டாக் இருக்கா இருக்கா அப்படின்னு வந்து என்கொயரி வந்துக்கிட்டே இருந்தது தொடர்ச்சியாக. பட் நான் எல்லாருக்கும் கொடுத்த பதில் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் வீக் வந்து அந்த பூஜை செய்கிறதுக்காக வந்து வைகாசி விசாகத்துக்காக கேட்டிருந்தீங்க. ஸோ அப்போ வந்து ஸ்டாக் அவைலபிலிட்டி இல்லை. ஸோ ஒரு வேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும் அப்படின்னு தான் ஷேர் பண்ணுறேன். இப்போது அந்த சேம் மாடல் எப்போவும் நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய அந்த om deepam இப்போ அவைலபிலிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து இதோட டீட்டெயில்ஸ், இதை சைஸ் மெஷர்மெண்ட் இது எல்லாமே கேட்குறீங்க. ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து நம்பர் வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் பச்சை கலர் திரி வந்து பயன்படுத்துகிறீங்க, அது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தீங்க. ஸோ பச்சை கலர் திரிங்கிறது வந்து குபேர கடாட்சம் இருந்தது. ஸோ அதனால் நம்ம தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை பண வரவு அதிகரிக்கிறதுக்கு இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நம்ம தாராளமாக இந்த பச்சை கலர் திரியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதனால தான் நான் பூஜைக்கு பெரும்பாலும் பச்சை கலர் திரியை வந்து அதிகமாக பயன்படுத்துவேன்.